ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுது உனக்கு இந்த வாழ்வில் இயற்கை சூழ்நிலை புரிகிறது. வெயில் அடிக்கிறது என்று நிழலுக்காக மரத்தடியில் ஒதுங்கினால் மரம் முறிந்து தலையின் மேலே விழுவது போல் எல்லா இடங்களிலும் துர அதிர்ஷ்டம் உன்னை துரத்துகின்றது. உனது தேவைகளும் ஆசைகளும் மட்டுமே உன்னை இப்படிப்பட்ட நிலைக்கு இழுத்து சென்று உள்ளது தங்கமே. எந்த பக்கத்தில் எந்த தீய நிகழ்வுகள் வரும் என்ற பயம் உன்னை சூழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. உறவினர்கள், நீ நம்பிய நண்பர்கள், உற்றார் நட்புகளோ வாழ்வில் பொறுப்பற்றவர்களாக நடந்து கொண்டு உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள் தங்கமே. அவர்களை நம்பி நம்பி நீ இப்பொழுது ஏமாந்த சூழ்நிலையில் இருக்கின்றாய். உன் துணையின் ரகசிய உறவும் இப்படித்தான் இருக்கின்றது. உன் துணையும் ஒருவரிடம் ரகசிய உறவு கொண்டு தான் இருக்கின்றார். ஆனால் நிச்சயம் தப்பான உறவு அல்ல தங்கமே. ஒரு நல்ல நண்பனாக மட்டும்தான் பழகிக்கொண்டு இருக்கின்றார். நீ உடனே ரகசிய உறவு என்றதும் தப்பு கணக்கு போட்டு விடாதே. நிச்சயம் உன்னுடைய துணை அப்பேற்பட்டவர் இல்லை. நீ முதலில் அவரை நம்பு, வேறு யார் நம்புவார்கள்? நீ அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் மட்டுமே அவர் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். ஆனால் நீயே நம்பவில்லை என்றால் அவர் என்னத்தான் செய்வார்? துணை மிகவும் நல்லவர் தான். நீ அதனால் அவரை சந்தேகமும் படாதே. அடுத்தவர்கள் ஆயிரம் சொன்னாலும் அதை நீ காதில் ஏற்றுக்கொள்ளாதே. அவர்கள் இன்று பேசி நாளை போய்விடுவார்கள். இது உன்னுடைய வாழ்க்கை. நீதான் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் நன்றாக யோசித்து சிந்தித்து எடு தங்கமே. எடுத்த பின் யோசிக்காதே. நீ எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளிலும் என்னிடம் சொல்லிவிட்டு செய். அதை நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன். என்மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்க நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.